ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முறையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடிக்கு ஊடு பயிராக என்ன நடவு செய்யலாம் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக நடவு செஞ்ச மல்லிகை செடி தான். இது வந்து நம்ம நடவு செஞ்சது ஜூலை 23, இன்றைக்கி வந்து செப்டம்பர் 13, சரியாக 50 நாட்கள் தாண்டுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இலைகள் எல்லாமே நல்லா கருமையாக இருக்குது, புதிய துளிர்கள்லாம் எடுத்துருக்கு. அதேமாதிரி ஒரு சில இடங்களில் மொட்டுகளும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி சிறிய செடிகள் வந்து பெரிய செடிகள் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வருட காலமாவது டைம் எடுக்கும். அதற்குள்ளான நாட்களில் நம்ம மீதமுள்ள ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் 5 அடி இடைவெளி விட்டுருக்கக்கூடிய இடங்களை வேறு எந்த ஒரு ஊடு பயிரோ பயிரிடுறது மூலயமா இடத்துல அந்த ஃபீல்டுக்குள்ளே மகசூல் எடுத்து அதிலிருந்து நம்ம இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பயிர் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, மல்லியை பொறுத்தவரை பூ வகை பயிரான கிரேந்தியோ இல்லைன்னா சாமந்தியோ நடவு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காய்கறி வகை பயிரான வெண்டை, கத்திரிக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரியான காய்கறி வகை பயிர்கள் நடவு செய்யலாம். அண்ட் கொடி வகை பயிரான தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்ற பயிர்களும் ஊடு பயிராக போடலாம். ஆனால் அப்படி பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்து கொடிகள் சிறிய சிறிய மல்லிகை செடிகளை படராத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்படி ஒரு வேளை கொடிகள் சுற்றிருச்சு அப்படின்னா செடியில் ஃபுல்லாக சுற்றிரும், செடியை வளர வைக்கிறதுக்கான தன்மையை வந்து குறைச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவு கொடி வகை பயிர்களை பண்ணுறதை காட்டிலும் நம்ம வந்து வேறு ஏதாவது செடி வகை பயிரை ஊடு பயிரை பண்ணுறது நல்லது. நம்ம என்ன நடவு செஞ்சுருக்கோம் அப்படின்னா கத்திரி நடவு செஞ்சுருந்துருக்கோம். நமக்கு வந்து மல்லிகை செடிக்கு ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு 5 அடி இடைவெளி விட்டுருக்கோம். ஸோ நம்ம என்ன செஞ்சுருந்துருக்கோம்னா 4 மல்லிகை செடிக்கு சென்டராக ஒவ்வொரு கத்திரி செடி நடவு செஞ்சுருந்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி 4 மல்லிகை செடிக்கு இடையில் ஒரு கத்திரி செடி நடவு செய்கிற மூலிமா நம்ம வந்து கத்திரி செடி கிடைக்க வேண்டிய காற்றோட்டத்தையும் அதிகமாக கிடைக்க வைக்க முடியும். அதே நேரத்தில் மல்லிகை செடி கிடைக்க வேண்டிய காற்றோட்டத்தையும் அதிகமாக கிடைக்க வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நம்ம வந்து அந்தந்த பயிருக்கு ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லேருந்து சுலபமாக மீட்டெடுத்துடலாம். அதிகமாக பரவாத அளவுக்கும் பார்த்துக்கலாம். அண்டு வேறு எந்த ஒரு பயிரும் இந்த மாதிரி ஊடு பயிரை பண்ணுறீங்க நம்ம சொல்லக்கூடிய பயிரில் அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவு நம்ம பண்ணியிருக்க மாதிரியே பண்ண பாருங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த பயிருக்கு மேக்ஸிமம் ஸ்பேஸிங், இப்போது கத்திரி செடி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2 அடியிலேருந்து 3 அடி வச்சோம்னா இன்னும் சூப்பராக செடி வந்து நல்லாவே விரியும். அதே நேரத்தில் காய்களும் அதிகமான அளவில் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் ஸ்பேஸிங் பயன்படுத்தி அதிகமான இடைவெளி விட்டே வைங்க. அப்படின்னா தான் நோய் தாக்குதலையும் பூச்சி தாக்குதலையும் கட்டுப்படுத்தி பயிரில் அதிகமான மகசூலை பெற முடியும். அதே நேரத்தில் நம்ம எதனால் கத்திரி செடி நடவு செஞ்சுருந்துருக்கோம் அப்படின்னா, கத்திரி செடிக்கும் மல்லிகை செடிக்கும் புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்து ஒரே மருந்தாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தனித்தனியாக ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதனாலலாம் மல்லிகையில் மொட்டுப்புழு ஏற்படும், கத்திரியில் காய்ப்புழு ஏற்படும். அதனால தான்.